Hi, welcome to Balaji families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வருஷத்தோட எண்டில் வந்து நிற்கிறோம் எல்லாருமே. இந்த வருஷம் முடிய போகுது இல்லையா, டிசம்பரு. அடுத்து நம்ம புது வருஷத்தை வரவேற்க ரெடியாக இருக்கோம் எல்லாருமே. ஆமாம், இந்த 2025இல் நம்ம என்னென்ன தவறுகள் செஞ்சோமோ அது எல்லாமே அடுத்த புது வருஷம் பிறக்கையில் அந்த தவறுகளெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ தாங்க இதெல்லாம். ஆமாம், இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 2025இல் நம்ம என்னென்ன தப்புகள் செஞ்சுருப்போம், தவறுகள் செஞ்சுருப்போம், அதெல்லாம் யோசித்து நம்மளை திருத்திக்கிறதுக்காக என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஆமாம், எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. புது வருஷத்தை அன்போடு அழகாக வரவேற்போம். ஆமாம், இந்த பழைய வருஷத்தில் நம்ம என்ன தவறுகள், தப்புகள், என்ன தீமைகள், நன்மைகள் எது செஞ்சிருந்தாலும் அதை கடவுள்கிட்டேயே ஒப்படைச்சிட்டு அடுத்து வர புது வருஷத்துலையாவது நாங்கள் நல்ல மனிதர்களாக இருக்கணும், முடிஞ்சளவு நல்லதையே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் எடுத்துப்போங்க. ஓகேங்களா? வாங்க, இப்போ வந்து நம்ம இந்த வருஷத்தில் 2025லலாம் என்ன தப்புகள் செஞ்சோமோ அதெல்லாம் எதை எதை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் 2026இல் அதை நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் தாங்க. சரிங்களா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, நான் என்ன தவறுகள்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கணும், அதுவும் ரெகுலராக எழுந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தாங்க என்னோடய ஃபஸ்ட்டு கோலு. ஆமாம், 2026இல் என்னோடய முதல் நான் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பாயிண்ட் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நான் எழுந்திரிச்சிருவேன். பட் ரெகுலராக அதை வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. ஏன்னா என்னோடய உடல் சூழ்நிலையால் வந்து கூலிங் வந்து எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால் சில நேரம் சுறுசுறுப்பாக வந்து டக்குன்னு எழுந்திரிச்சி எல்லாமே நான் பண்ணிடுவேன். பட் ஒரு சில நேரம் வந்து அந்த சோம்பேறித்தனம் வந்துடுது நமக்கு. ஆமாம், அதனால தான் அந்த சோம்பேறித்தனத்தை ஃபஸ்ட்டு கைவிடணுங்க. எந்த ஒரு வேலை இருந்தாலுமே அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தள்ளி தள்ளி போடுவோம் பார்த்தீங்களா ஒரு வேலையை. அதை வந்து நான் திருத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் செய்கிற தப்பு அப்படின்னா, ஆமாம், ஒரு வேலை இருக்கும், அதை நான் ஒரு சில நேரம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அது மாதக்கணக்கிலேயே எனக்கு தள்ளி போயிடும் அந்த வேலை பார்த்திங்கன்னா. ஸோ ஒரு விளக்கு விளக்குறதா கூட இருக்கட்டும், சரி இதை நாளைக்கு விளக்கலாம் அடுத்த வாரம் விளக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சோம்பேறித்தனம் பட்டு அது தள்ளி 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 ரொம்ப நாள் ஆயிரும். அப்புறம் யோசிச்சு பார்ப்பேன், என்னடா இவ்வளோ நாள் இதை விளக்காமல் போட்டோமா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி அந்த பழக்கத்தை நான் மாற்றிக்கணும். செகண்ட் வந்து பிள்ளைங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் நான் எப்படி சொல்கிறது, சேட்டை பண்ணினா கொஞ்சம் கோவமாகவே நான் நடந்துப்பேங்க. என் ஹஸ்பண்டுக்கிட்டேயுமே வந்து டப்ப டப்படான்னு கோவப்பட்டுருவேன். அவர் ஏதாவது பேசினாலும் நானும் கூட கூட எதிர்த்து எதிர்த்து பேசி ரெண்டு பேரும் சண்டை போடுவோம். பட் சமாதானம் ஆயிடுவோம், அது வேறு விஷயம். ஆனால் இனிமேல் வந்து அந்த தவறுகளை பண்ணக்கூடாது. அன்பால் சொல்லி நம்ம ஹஸ்பண்டையோ பிள்ளைங்களையோ திருத்தணும் அப்படிங்கிற ஒரு செகண்ட் பாயிண்ட்டுங்க. கோவப்படக்கூடாது. எதுக்கெடுத்தாலும் நான் கோவப்படுவேன், என்கிட்ட ரொம்ப கோவம் வரும். பட் செகண்ட் பாயிண்ட் வந்து கோவத்தை ஸ்டாப் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து தேர்டு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா, தேர்டு பாயிண்ட் வந்து நாங்கள் அதிகமாகவே வெளியில் போவோம். ஃபேமிலியோடு வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்றதா இருக்கட்டும், ஏதோ வீண் செலவுகள் பண்ணுறது. வீண் செலவுகள்னால் வீணாக செலவு பண்ணுறது கிடையாது. டக்குன்னு ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கார் அப்படின்னா உடனே வாங்க வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ருவாங்க. அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஆமாம், எதுக்கெடுத்தாலும் டக்கு டக்குன்னு வெளியில் போய் சாப்பிட்டு பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறத விட எங்கிட்டும் அந்த பணத்தை வச்சு நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாயிண்ட்டை நான் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா சேமிப்பு. ஐயோ, சளி வேறு பிடிச்சிட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. சாரி, வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளும் என்னை மன்னிச்சிருங்க. உடல் சூழ்நிலை ஆமாம் சரியில்லாமல் இருக்குது எனக்கு, அதனால் வாய்ஸ் கொடுக்கையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேமிப்பு விஷயந்தாங்க. நம்ம எவ்வளவோ டெய்லியும் சம்பாதிக்கிறோம், வைக்கிறோம், செலவு பண்ணுறோம், வைக்கிறோம். ஆனால் சேமிப்புக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஒதுக்குறோமா அப்படின்னா ஒரு சில பேர் வந்து நம்ம ஒதுக்கவே மாட்டோம். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து லாஸ்ட்டு மினிட் வந்து நம்ம கையில் சுத்தமாகவே பணம் இருக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கும் நமக்கும் வாக்குவாதம் வரும், சண்டை வரும். இவ்வளோ நான் உழைச்சி கொடுத்தேன், நீ என்ன தான் பண்ண அப்படிம்பாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நான் வீட்டுக்காக தானே செலவு பண்ணேன், பிள்ளைங்களுக்காக தானே செலவு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அவங்க சொல்லுவாங்க, நீ கஞ்ச பிசினாரியாக இருக்க, பிள்ளைகளுக்கு செலவு பண்ண மாட்ற, வீட்டுக்கு செலவு பண்ண மாட்ற அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து ஐயோ ஹஸ்பண்ட் இப்படி நினச்சிட்டாரே நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்காக வீட்டுக்காகன்னு நம்ம எடுத்து செலவு பண்ணுவோம் அந்த பணங்களை. ஒரு ஃபைனான்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், கடன் கட்டுறதா இருக்கட்டும், அப்படி இப்படின்னு வந்து நம்ம கையில் இருக்க காசு எல்லாமே கரைஞ்சி போயிடும். லாஸ்ட் மினிட் பணமே இல்லை, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் கேட்குறாங்க அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட பணம் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆகி நம்ம கூட சண்டை போடுவாங்க இல்லையா? அப்போது அந்த இடத்துல நம்ம ஒரு சிறு சேமிப்பு வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஆல்ரெடி நான் சேமிச்சுட்டு தான் இருக்கேன் உண்டியலில். சேமித்தாலுமே போஸ்ட் ஆஃபீஸ்லேயுமே நான் வந்து ஒரு புக்கு ஓப்பன் பண்ணி போட்டு வச்சுட்டு தான் இருக்கேன். எல்ஐசியுமே வந்து பிள்ளைங்களுக்காக 2 பேருக்குமே நாங்கள் போட்டிருக்கோம். இருந்தாலுமே வந்து நமக்கு கைக்கு செலவுக்கு ஒரு அமௌண்ட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி கிச்சன்லேயே வந்து நம்ம ஒரு டப்பாவில் ஒரு 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு சொல்லி சேமிச்சுக்கிட்டே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஆமாம், ஆல்ரெடி உண்டியல் வந்து பசங்களுக்கு 2 உண்டியல் நான் போட்டிருக்கேன். 2 பேருமே அதில் பணம் போட்டு சேமிச்சிருவாங்க. இருந்தாலும் நம்ம கைக்கு ஒரு திடீர்னு ஒரு அவசர தேவை வருது அப்படின்னா அப்போ நம்ம யாருக்கிட்டேயும் கேட்க முடியாது இல்லையா? அப்போது அந்த உண்டியல் சேமிப்பை நம்ம சேமிச்சுக்கணும், கையில் பணம் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேங்க. ஓகேவா? தேர்டு பாயிண்ட்டு சொல்லிட்டேன்னா அடுத்து வந்து ஃபோர்த்து பாயிண்ட்டு, என்னோடய நாலாவது தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து ஷாப்பிங் பண்ணுறது. அதுக்காக எதுக்கெடுத்தாலும் வந்து நம்ம டக்கு டக்குன்னு வந்து பண்ண போகிறது கிடையாது. ஏதோ ஒன்று நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருப்போம் மீஷோவில், ஃப்ளிப்கார்ட்டில், இதில். அப்போ டக்குன்னு அது குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நமக்கு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு இயரிங்ஸு, செயினு, என்னவோ கழுது இருக்கட்டும். ஆமாம், அதை பார்த்தோன்னே நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி கவர்ற மாதிரி தான் அதில் இருக்கும் பார்த்திங்கங்க. அதோட கலரும் சரி, அதோட டிசைனும் சரி, நம்ம மனசை கவர்ற மாதிரி தான் அதில் காமிச்சிருப்பாங்க. பட் நம்ம அதை அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்ட்ரு போட்டு வாங்கி நம்ம கையில் வந்து அதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதோட சேஃபே மாறி இருக்கும். கலர் நல்லா இருக்காது, டிசைன் நல்லா இருக்காது, என்னடா குவாலிட்டி சரியில்லை, துணி இந்த மாதிரி இருக்கே, கம்மலில் இப்படி டிசைன் போட்டிருந்தாங்க, ஆனால் ஃபினிஷிங் நம்ம கையில் வாங்கும்போது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓவராக அந்த நேரம் டென்ஷன் வேறு ஆகும். ஒவ்வொரு இது வந்து கரெக்டாக குவாலிட்டியாக நல்லாயிருக்கும், ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா கேவலமாக இருக்கும். அதனால் இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கை வந்து நான் திருத்திக்கணும், அந்த ஆப்பவே வந்து டெலீட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேங்க. பட் இப்போ வந்து என்னோடய மொபைலில் அந்த ஆப் இல்லை, டெலீட் பண்ணிட்டேன் மீஷோவை. ஏன்னா அதை வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது அதில் டைமிங்கும் நமக்கு வந்து போயிடுது.
டக்கு டக்குன்னு வந்து எதையோ ஒன்று தொட்டுறோம். ஒரு பூஜை பொருளாக இருக்கட்டும், சாமி சிலைகளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்ம அத்தியாவசிய தேவையே இருக்காது, அது வீட்டில் வந்து வெட்டியாக தான் வச்சுருப்போம் வாங்கி. அந்த மாதிரி வாங்கி காசை விரயம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு ஃபோர்த்து பாயிண்ட். முடிஞ்சளவு ஆன்லைன் ஷாப்பிங் வந்து கட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. ஆமாம். அடுத்து ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம புது வருஷத்தில் வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. ஆமாம், நான்வெஜ் எல்லாமே மேக்ஸிமம் ஓரளவு குறைச்சிட்டு, மேக்ஸிமம் நாங்கள் நான்வெஜ் என்னங்க சாப்பிடுவோம், சிக்கனு, மீன், மட்டன், எக்கு, இந்த மாதிரி இதெல்லாமே வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில் சாப்பிட்றவங்க குழந்தைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்டு நம்ம உடம்ப நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை பார்க்க முடியும். நம்மளும் வந்து சேர்ந்து கழுத மாதிரி என்னத்தையாவது தின்னுட்டு உடம்ப ஊதி போய் வச்சுக்கிட்டு ஐயோ தசுங்குது புஸ்ஸுங்குது. இப்போவுமே என்னால் பேச முடியலை. 65 இருக்கேன் நான். ஆனாலுமே என்னோடய எடையை குறைக்கணும்னு நான் ரொம்பவே வந்து ஆசைப்பட்றேன். ஆமாம், வெயிட் லாஸ் பண்ணணுங்க. வயிறுமே பார்த்திங்கன்னா எனக்கு தொப்பை இருக்குது. ஆமாம், அந்த தொப்பையை வந்து கரைக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, நீ என்கிட்ட வரும்போது எப்படி வந்த, ஒல்லி குச்சியாக வந்த, எலும்பெல்லாம் தெரிஞ்சிச்சு கழுத்துலேருந்து எல்லாம். இப்போ பார்த்தேன்னா வீட்டிலேருந்து நீ நல்லா தின்னு தின்னு ஊதி பலூன் மாதிரி இருக்க, உன்னை பார்க்கவே எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பட் நானுமே அவர் கூட வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா எனக்குமே ரொம்ப அசிங்கமாக தெரியுதுங்க. ஆமாம், சிக்கனு ஒல்லியாக இருப்பேன் அப்போ அவர்கிட்ட வரும்போது, அப்போல்லாம் சூப்பராக இருந்தேன். இப்போ வந்து கேவலமாக இருக்கேன். என்ன நானே பார்க்குறப்போ எனக்கே தெரியுது, என்னடா நமக்கு வயிறு இப்படி தள்ளிட்டு இருக்குது பலூன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்கேங்க. ஆமாம், ஒரு 5 பாயிண்ட் வந்து என்னோடய லைஃப்பில் நான் திருத்திக்கலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கேன். ஆமாம், எல்லாருமேவும் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் தப்புகள் எல்லாம் பண்ணுவீங்க உங்களோட லைஃப்பில். நீங்களுமே வரப்போகிற புது வருஷத்தில் வந்து இதெல்லாமே மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும் இல்லையா? நீங்களும் ஒரு நோட்ஸ் எடுங்க, நம்ம என்னென்ன தவறுகள் பண்ணுறோம், எதை எதை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் எடுத்து தயவு செஞ்சு நீங்களும் உங்களை திருத்திக்கோங்க. ஓகேவா? ஓகே, எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. புது வருஷத்தை அன்போடு அழகாக வரவேற்போம். நான் சொன்ன மாதிரி எல்லா பாயிண்ட்டையும் திருத்திக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வோம் பிள்ளைக்குட்டியோட. ஆமாம், முடிஞ்சளவு எல்லோரும் சேமிக்க கற்றுக்கோங்க. சேமிப்பு ரொம்பவே நம்ம லைஃப்பில் முக்கியங்க. ஆமாம், இது வரைக்கும் நான் சொன்ன பாயிண்ட் எல்லாமே நான் வந்து கடைப்பிடிக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஓகேங்க, நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து என்ன வீடியோலாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே, அடுத்து என்ன வீடியோ அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye, see you.